இன்று பிற்பகல் 1 மணிக்கு கூடவுள்ளது. அனைத்து அரச பல்கலைக்கழகங்களின் பரீட்சைகள் மறு அறிவித்தல் வரை தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. நாட்டில் இடம்பெற்ற மிலேச்சத்தனமான குண்டு தாக்குதல்களை தொடர்ந்து இந்திய கடல் எல்லையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். பாராளுமன்றம் இன்று பிற்பகல் 1 மணிக்கு கூடவுள்ளது. இதன் பிரகாரம் பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை பாராளுமன்ற அமர்வு இடம்பெறவுள்ளது. பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோர் நாட்டின் தற்போதைய நிலைமை தொடர்பில் விசேட உரை நிகழ்த்தவுள்ளனர். அவசரகால சட்டம் குறித்த விதிமுறைகள் தொடர்பில் வெளியிடப்படவுள்ள வர்த்தமானி இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதுடன் அது தொடர்பில் நாளை பாராளுமன்றத்தை கூட்டி காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளதாக சபாநாயகரின் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு எதிர்வரும் 26ஆம் தேதி மாலை 3 மணிக்கு அனைத்து மத மற்றும் அரசியல் தலைவர்கள் பங்கேற்கும் சர்வமத கூட்டம் ஒன்றுக்கு அழைப்பு விடுப்பதற்கு நேற்று நடைபெற்ற கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இன்று தேசிய துக்க தினம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் அரசு நிறுவனங்களில் தேசிய கொடியை அரைக்கம்பத்தில் பறக்க விடுமாறு அரசாங்கம் கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பில் உள்ளக உள்நாட்டலுவல்கள் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகள் அமைச்சின் செயலாளர் கமல் பத்மஸ்ரீ கருத்து தெரிவித்தார்.
தேசிய துக்க தினம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகளுக்கு அறிவுறுத்தும் சுற்றுநிரூபம் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் நாள் முழுவதும் தேசிய கொடியை அரை கம்பத்தில் பறக்க விடுமாறும் காலை 8:30 மணிக்கு அனைத்து அரசு நிறுவனங்களிலும் 3 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தி உயிரிழந்தவர்களை நினைவு கூறுமாறும் அறிக்கை ஒன்றினூடாக கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தவிசாளர்கள், பிரதேச செயலாளர்களுக்கு நாம் இது குறித்து ஏற்கனவே அறிவித்துள்ளோம். இந்த வாரத்தில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பின் அவை அனைத்தையும் ரத்து செய்யுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
නම් ඒ සියල්ල.
அனைத்து அரச பல்கலைக்கழகங்களின் பரீட்சைகள் மறு அறிவித்தல் வரை தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பில் அனைத்து பல்கலைக்கழக நிர்வாகங்களுக்கும் எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் மொஹாண்டி சில்வா தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போதைய நிலைமையின் கீழ் பல்கலைக்கழகங்களின் கல்விசார் மற்றும் கல்விசாரா ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்கப்படாத போதிலும் சேவைக்கு சமூகமளிக்க முடியாதவர்கள் விடுமுறை பெற்றுக்கொள்ள முடியும் என ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பல்கலைக்கழக விடுதிகளுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பினை மேலும் பலப்படுத்துமாறு அனைத்து பல்கலைக்கழகங்களின் நிர்வாகத்தினருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
தேவை ஏற்படின் பிரதேசத்தில் உள்ள போலீஸ் நிலையங்கள் மற்றும் இராணுவத்தினரின் பாதுகாப்பை பெற்றுக் கொள்ளுமாறு பல்கலைக்கழகங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மொஹான் டி சில்வா தெரிவித்துள்ளார். விடுதிகளில் தங்குவதற்கு மாணவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் வழமை போன்று வழங்குவதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பாக அவற்றின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு கல்வி அமைச்சு அதிபர்களை அறிவுறுத்தியுள்ளது. பாடசாலைக்கு அருகில் உள்ள போலீஸ் நிலையங்களின் ஊடாக பாடசாலை வளாகங்களை சோதனையிட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரியொருவர் தெரிவித்தார். பாடசாலை வளாகங்களின் பாதுகாப்பினை உறுதி செய்வதற்கு மாணவர்களின் பெற்றோருடன் இணைந்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் அதிபர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. குண்டு தாக்குதல்களின் பின்னர் காணாமல் போயுள்ளவர்கள் தொடர்பில் தகவல்களை பெற்றுக்கொள்ள பிரதம சட்ட வைத்திய அலுவலகத்திற்கு வருகை தந்து தெரியப்படுத்துமாறு கொழும்பு பிரதம சட்ட வைத்திய அதிகாரி அலுவலகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பில் இலக்கம் 111 பிரான்சிஸ் வீதி கொழும்பு 10 அமைந்துள்ள சட்ட வைத்திய பிரிவுக்கு அறிவிக்குமாறு நீதியமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போனவர்களின் நெருங்கிய உறவினர்கள் மாத்திரம் வருகை தந்து தகவல்களை வழங்குமாறு நீதியமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது. நாட்டின் வடகிழக்கு கடற்பிராந்தியத்தில் போதைப் பொருளுடன் கைப்பற்றப்பட்டுள்ள படகு இலங்கைக்கு சொந்தமானது என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. படகில் இருந்த 5 சந்தேக நபர்களும் இலங்கையர்கள் என கடற்படை ஊடக பேச்சாளர் துமிந்த இசுருபண்டார தெரிவித்துள்ளார். நாட்டின் வடகிழக்கு கடற்பிராந்தியத்தில் நேற்றைய தினம் ஹெரோயின் என சந்தேகிக்கப்படும் போதைப் பொருளுடன் படகொன்று கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டது. படகில் காணப்பட்ட ஹெரோயின் என சந்தேகிக்கப்படும் 275 கிராம் போதைப் பொருள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டதாக கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மாகந்துரே மதுஷுடன் துபாயில் கைது செய்யப்பட்ட பாடகர் அமல் பெரேரா உள்ளிட்ட 6 பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இன்று அதிகாலை 5 மணிக்கு இவர்கள் நாட்டிற்கு வருகை தந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் ருவன் குணசேகர தெரிவித்தார். குற்றப்புலனாய்வு பிரிவினரின் கட்டுப்பாட்டின் கீழ் அவர்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் குறிப்பிட்டார். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் மீண்டும் செய்திகள் தொடரும்.
நீங்கள் தெரிவு செய்த அதிர்ஷ்டசாலியினை நாட்டிற்கு அறிமுகப்படுத்தும் சுபவேளை. ஒன்றிணைவோம் அதிர்ஷ்டத்துக்கான ஒரு நிமிடத்தினூடாக. வெற்றியாளருக்குரிய குறித்த பரிசினை வழங்கியவர் அபிவிருத்தி லொத்த சபையின் தலைவர் திரு சேனு சூரிய பெருமா அவர்கள். 898வது சூப்பர்பால் சிட்டிலிப்பில் 10 லட்சம் ரூபாய் பரிசினை வென்ற வெற்றியாளர் ஓபன் நாயக்கவைச் சேர்ந்த திரு TVK Ratnasri அவர்கள். டிக்கெட்டினை விற்பனை செய்த விற்பனை முகவர் கொட்டாஞ்சேனியைச் சேர்ந்த திரு ராமநாயக் அவர்கள்.
සුපර් බෝල් ටිකට් එකෙන් ලක්ෂ 10ක් ඇදුනේ. මම ඩ්‍රයිවිං රස්සාව කරන්නේ. මගේ කියලා වාහනයක් ගන්න තමයි සුපර් බෝල් තියෙන දවසට ටිකට් 20ක් විතර ගන්නවා.
සංවර්ධනය කට්ටියම මේ වැඩි මිලදී ගන්න කියලා තමයි කියන්න තියෙන්නේ. සුපර් බෝල් තමයි ආසම ටිකට් එක.
897வது சூப்பர் பால் சீட்டிலிப்பில் 10 லட்சம் ரூபாய் பரிசினை வென்ற வெற்றியாளர் சரண்கடவைச் சேர்ந்த திரு UJ ticket Bandar அவர்கள். டிக்கெட்டினை விற்பனை செய்த விற்பனை முகவர் பதியதலாவைச் சேர்ந்த திரு சிசிரகுமார் அவர்கள்.
දවසකට ටිකට් 7-8ක් වගේ ගන්නවා. ඉතින් මට ලක්ෂ 10ක් ගන්නවා. මම හැම කෙනෙකුටම කියන්නේ සංවර්ධන වාසනාව තියෙන හැම එකක්ම ගන්න කියලා. ජයසිපුරේ වරදින්නේ නැහැ.
மீண்டும் நாளை சந்திப்போம் லட்சாதிபதி கோடிபதி அதிர்ஷ்டசாலிகளுடன் அதிர்ஷ்டத்துக்கான ஒரு நிமிடத்தினூடாக.
செய்திகள் தொடர்கின்றன. நாட்டில் இடம்பெற்ற மிலேச்சத்தனமான குண்டு தாக்குதல்களை தொடர்ந்து இந்திய கடல் எல்லையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் தாக்குதல் நடத்தியவர்களால் இந்தியாவிலும் தாக்குதல் நடத்தக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. தகவல் ஒன்றின் அடிப்படையில் இந்திய கடல் எல்லையில் கப்பல்களும் டானியர் ரக விமானங்களும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்தியாவின் சில பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்பட வாய்ப்புள்ளது என்ற அடிப்படையில் இந்த கண்காணிப்பு மேற்கொள்ளப்படுகின்றது. கடந்த 2008ஆம் ஆண்டு இந்தியாவின் மும்பையில் நடத்தப்பட்ட தாக்குதலின் தீவிரவாதிகள் கடல் எல்லை வழியாகவே இந்தியாவிற்குள் நுழைந்தனர். இந்நிலையில் இந்தியாவில் இதுபோன்ற காட்டுமிராண்டித்தனமான செயல்களுக்கு இடமில்லை என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்தியாவில் 7 கட்டங்களாக நடத்தப்பட்டு வரும் 17வது மக்களவைத் தேர்தலுக்கான மூன்றாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு 13 மாநிலம் மற்றும் 2 யூனியன் பிரதேசத்தில் உள்ள 116 தொகுதிகளில் இன்று நடத்தப்படுகின்றது. முதற்கட்டமாக கடந்த 11ஆம் தேதி 18 மாநிலங்கள் மற்றும் 2 யூனியன் பிரதேசங்களில் உள்ள 91 தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இரண்டாவது கட்டமாக தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட 95 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு கடந்த 18ஆம் தேதி நடைபெற்றது. இந்நிலையில் மூன்றாவது கட்டமாக 13 மாநிலம் மற்றும் 2 யூனியன் பிரதேசங்களில் உள்ள 116 தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெறுகின்றது. இந்த 116 தொகுதிகளுக்குமான பிரச்சாரம் நேற்று மாலையுடன் நிறைவடைந்தது. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி, கேரள மாநிலம் வயநாடு ஆகிய 2 தொகுதிகளில் போட்டியிடுகின்றார். கேரள மாநிலத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளுக்கும் இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகின்றது. இதேபோல பாரதிய ஜனதா தேசிய தலைவர் அமித்ஷாவும் இன்று தேர்தலை எதிர்கொள்கின்றார். குஜராத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகின்றது. இதேபோல சமாஜ்வாதி தலைவர் முலாயம் சிங் யாதவ், பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஆகிய முக்கிய தலைவர்களும் இன்றைய தேர்தல் களத்தில் உள்ளனர். IPL cricket தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 6 விக்கெட்டுகளால் வெற்றியீட்டியது.
Number 40 of the Vivo IPL.
ஜெய்ப்பூரில் நடைபெற்ற இந்த போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி முதலில் துடுப்படுத்தாடியது. அணித்தலைவர் ஸ்டீவன் சுமித் 32 பந்துகளில் 50 ஓட்டங்களை பெற்றார். அஜின்யா ரஹானே 3 சிக்சர்கள் 11 பவுண்டரிகளுடன் 63 பந்துகளில் 105 ஓட்டங்களை விளாசினார். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 20 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்பிற்கு 191 ஓட்டங்களை பெற்றது.
Can IPL 100 against RCB at the Chinnaswamy Stadium.
As we're heading for in excess of 200, it's just.
வெற்றி இலக்கை நோக்கி களமிறங்கிய டெல்லி கேபிட்டல்ஸ் அணி சார்பாக இளம் வீரரான பிருத்வி ஷா 42 ஓட்டங்களை பெற்றார். ஷிகர் தவான் 27 பந்துகளில் 54 ஓட்டங்களை விளாசினார். ரிஷப் பாண்ட் 36 பந்துகளில் 78 ஓட்டங்களை விளாசினார். டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 19.2 ஓவர்களில் 4 விக்கெட் இழப்பிற்கு வெற்றி இலக்கை கடந்தது.
Well, it's gone for it. And whatever he hits all the way.
Catches, misfields.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள்.
Hotline 0114 896 896. www.newsfirst.lk. Feedback at newsfirst.lk.